சூப்பரா இருக்கு Valparai.
ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு Valparai யை பற்றி தான் புது வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. நாங்கள் Valparai க்கு ஃபேமிலி ட்ரிப் போயிருந்தோங்க. நாங்கள் என்ன பிளான்னா அன்பிளானில் தான் போயிருந்தோம். ப்ளஸ் வந்து எல்லாமே யூடியூப்பை பார்த்து தான் நம்ம வீடியோஸ் நிறைய நம்மளோட நண்பர்கள் போட்டிருக்காங்க, அதை பார்த்து தான் போனோம். ஸோ பிளான் பண்ணி ப்ரீ புக்கிங் பண்ணி ரூமெல்லாம் முன்னாடியே புக் பண்ணி நாங்கள் எதுவுமே போக கிடையாது. ஆனால் இதை பற்றின ஒரு நல்ல சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் கேதர் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஃபஸ்ட் டைம் நம்ம யூடியூப் சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணிடுங்க. நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் இருக்கும், ஃபாலோ பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Valparai யில் முக்கியமாக எத்தனை பிளேஸ் இருக்குன்னா 10 பிளேஸ் இருக்குங்க. நாங்கள் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த வீக்கெண்ட் வந்து லீவ் வருது, சுதந்திர தினம் வந்துருச்சு, கிருஷ்ண ஜெயந்தி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும், Valparai க்கு போகலாம், நிறைய பேரோட ரீல்ஸ் பார்த்துருக்கோம் அப்படின்ட்டு நம்ம பிளான் பண்ணி போனோம். பிளானிங் கிடையாது. ஸோ நம்ம போகலான்னு பிளான் பண்ணிட்டோம். பொள்ளாச்சி வரைக்கும் போயிட்டோங்க. அங்கே போயிட்டு நாங்கள் வந்து என் வீட்டுக்கார் வந்து ஹில்ஸில் ஓட்ட மாட்டாங்க காரு. ஸோ அங்கே ட்ராப் பண்ணிட்டு அங்கேருந்து கேப் புக் பண்ணி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணால் அங்கே இருக்கிற நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி நான் டிரான்ஸ்போர்ட் எடுக்கிறோம், ஹோட்டலுக்கு நம்பர் எடுக்கிறோம், எல்லாம் கால் பண்ணால் எது எல்லாமே புக்குடு, எல்லாமே க்ளோஸ்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஐயோ என்னடா இப்படி நம்மளுக்கு வந்து எல்லாம் நீங்கள் புக் பண்ணிட்டு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன நினச்சோம்னா, ஐயோ நம்ம புக் பண்ணாம வந்துட்டோமே, இப்போ என்ன செய்கிறது, எங்கிட்டு போகிறது, நாங்கள் வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்க நிலமையில எங்களுக்கு வந்து ரெட் டாக்ஸி வந்து கிடச்சிச்சு. இந்த ரெட் டாக்ஸி முன்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது. என்னென்னா, நாங்கள் வந்து பஸ்ஸில் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். பஸ்ஸில் போய் நிற்கிறோம், ஒரு 2.5 hours நிற்கிறோம். பஸ்ஸு வருது, அடிக்கடி வருது. ஆனால் நம்ம போய் ஏறுறதுக்கு முன்னாடி அந்த ஊர் மக்கள் போய் முன்னாடியே வந்து சீட்டை வந்து போட்டு ஏறி போயிடுறாங்க. ரொம்ப க்ரௌடுங்க. சின்ன பிள்ளை வச்சுருக்கோன்னு கூடலாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க, பாரபட்சம் பார்க்க மாட்டேங்கிறாங்க, டூரிஸ்ட் வந்திருக்காங்கலாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இடத்த பிடிச்சி ஏறி உட்காந்துக்கிறாங்க. நம்ம அவ்வளோ தூரம் போகணுன்றதுக்காக நாங்கள் வந்து பஸ்ஸில் எப்படி போகிறதுன்னு 2.5 மணி நேரம் பஸ் ஸ்டாப்லேயே நிற்கிறோம். இதை கண்டிப்பாக நோட்டீஸ் பண்ணி போங்க. நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்கன்னா இருந்தால் ஒரு ஈவினிங் 6 to 6 o'clockகுள்ளே நைட்டு போனீங்கன்னா நைட்டு போயிடலாம். அந்த டைம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு சொன்னாங்க. அதுவும் இந்த வீக்கெண்ட் அதுவும் பயங்கர ரஷ்ஷுங்க. ஸோ முண்டி மோதி நாங்கள் போகலான்னு சொல்லி போனால் எங்களால் ஏறவே முடியல. அந்த அளவுக்கு அந்த ஊர் மக்களே வந்து ஆக்குபை பண்ணிக்கிறாங்க. அதனால் என்ன செஞ்சோம், அடுத்து ரெட் டாக்ஸி புக் பண்ணி நாங்கள் கேபில் போயிட்டோம். ரேட்டு ரொம்பவே கூட தான். நம்ம சாதாரண டாக்ஸி எடுத்தோம்னா 3000 கிட்ட வருது, 3500 கேட்குறாங்க. சில பேர் சுற்றி பார்க்குறதோட சேர்த்து 7000 கேட்குறாங்க. நாங்கள் என்ன நினச்சிட்டோம், வேணாம் இவ்வளோ தூரம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம போக முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெட் டாக்ஸியில் எடுத்து கூகுளில் சர்ச் பண்ணி எடுத்து கால் பேசி நாங்கள் போயிட்டோங்க. கரெக்டாக 2.5 மணி நேரம் ட்ராவல் வருது. கிட்டத்தட்ட 40 வளைவு வருது. கொண்டை ஊசி வளைவு நிறையா இருக்குங்க. ஸோ ரூம் போயிட்டோம். ரூமில் போய் பெஸ்ட்டான ஒரு டீ காஃபி எதுன்னா எம்ஆர்எஸ் பேக்கரின்னு இருக்குது. உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே இந்த ரூம் கிடச்சிருச்சு. அந்த ரூம் எப்படி கிடச்சிச்சின்னா கூகுளில் சர்ச் பண்ணி யாரோ ஒருத்தவங்க செக் அவுட் ஆகியிருக்காங்க, எங்களுக்கு அதை கொடுத்தாங்க. ஸோ அது மார்னிங் வியூங்க. நான் வந்து வீடியோவில் டீப்பாக சொல்கிறேன், கொஞ்சம் லிசன் பண்ணி கேட்டுட்டு போங்க. இந்த எம்ஆர்எஸில் வந்து கண்டிப்பாக டீ ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கே இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. எல்லா ஹோட்டலுமே நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது சாப்பாடு. அதே மாதிரி லக்ஷ்மின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போய் ஒரு காலேஜுக்கு எய்த்தாப்பில் இருக்குது. ஸோ அங்கே வந்து அங்கே சாப்பாடு நம்ம நாட்டு சாப்பாடு மாதிரி தான் இருக்குது. மீன் செட்டிநாடு சாப்பாடாக தான் இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. மட்டன் குழம்பா இருந்தாலும் சரி, நான்வெஜ் ஐட்டம் எதுனாலும் சாப்பிட்டுக்கலாம். நிறையா ஷாப் இருக்குது. நீங்கள் பிளான் பண்ணி போகிறீங்கன்னா சாப்பாடு எல்லாமே விலை கூட தான். இப்போ எய்த்தாப்பில் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா, இது வந்து சிங்கம் வடிவில் இருக்கிற குரங்கு. இந்த குரங்கு வந்து என் முகம்னா சிங்கம் மாதிரியே இருக்கான். அப்போ சிங்கார வேலன் என்னமோ சம்திங் சொன்னாங்க. அந்த ஜாதியை சேர்ந்த குரங்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த இனத்தை சேர்ந்த குரங்கு அப்படின்னு சொன்னாங்க. இது நிறைய இருந்துச்சுங்க. ஒரு 9 o'clock காணா ஓடிடுச்சு. ஏன்னா இங்கே வந்து என்ன செய்யும்னா மான் வருமா, சிங்கம் வருமா, சிங்கம் இல்லை சிறுத்தை வருமா, கரடி வருமா. நைட் டைமே வந்து ஏன்னா இங்கே எல்லாமே நிறைய நான்வெஜ் பழகுறாங்க. ஸோ அதுக்காக ஃபுட்டுக்காக தேடி வருங்களா நைட்டு. அதனால சொல்லிட்டார் ஓனர், சொல்லிட்டார் ஹோட்டலோட ஓனர் கீழே லாக் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து இந்த மாதிரி வியூஸ். இந்த இடத்துல வந்து சாப்பாடு நீங்கள் போயிட்டீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குங்க. நைட்டு ஆஃப்டர்நூனுக்கு நைட்டுக்கு எல்லாமே வந்து ஒரு ஹோட்டல் இருக்குது. அதான் லக்ஷ்மி பவன் சொன்னேன், அங்கேன்னு இருக்குது. டீ காஃபி இங்கே குடிச்சிக்கலாம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எங்கே சாப்பிட்லான்னா க்ரீன் ஹில்ஸ் ஹோட்டல்னு சொல்லியிருக்கு. அங்கே வந்து தோசை இட்லி வந்து ரொம்ப அவைலபிள் இல்லை. ஆனால் டேக்அவே மட்டும் எடுத்துகிட்டு மேலே தேர்ட் ஃப்ளோரில் போய் நம்ம உட்காந்து சாப்பிடலாம். அங்கே உட்காந்து சாப்பிட்டிங்கன்னா வியூ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ தான் வந்து ரெனோவேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த பில்டிங்கை. ஸோ உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். ப்ளஸ் அந்த வியூவை ரசித்து நல்லா சாப்பிட்லாம். ஸோ நாங்கள் போன டூர் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தான். இங்கே வந்து ஹோட்டல் வந்து நான் வீடியோவில் பார்த்து 3000 தான் உங்களுக்கு ரூம் சார்ஜ். அதோடு வந்து morning breakfast, afternoon lunch, night dinner இது ரெண்டுமே கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டு பார்த்துட்டு போன ஆள் தான் நான். ஆனால் அது ரொம்ப ரொம்ப தப்புங்க. நீங்கள் யாரும் அந்த மாதிரி தப்பாக செஞ்சிடாதீங்க. அதனால டீப்பாக வீடியோ போடணுன்றதுக்காகவே இதை நான் போடுறேன், சரிங்களா? அந்த சொல்கிற மாதிரி 3000லாம் கிடையாது. ஹோட்டலே பார்த்தீங்கன்னா 4000, 5000, 6000 இருக்குது. இதே 5 மெம்பர்ஸ் போகிறீங்க, 7 மெம்பர்ஸ், மெம்பருக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அதிகமாக வரும். இப்போ நாங்கள் ட்ரிப்புக்கு கிளம்பியாச்சு. மார்னிங் குளிச்சுட்டு காலையில் ஒரு 9 o'clock போயிட்டு அந்த க்ரீன் ஹில்ஸ் ஹோட்டலில் போய் நாங்கள் சாப்பிட்டுட்டு நேராக வந்து ஒரு கேப் புக் பண்ணியிருந்தோம். கேப்காரர் வந்து எவ்வளோ கேட்டார்னா 2500 கேட்டார். கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 பார்ட்ஸ் வந்து 7 இடம் வந்து நான் காமிச்சு சுற்றி காமிப்பேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் எங்களுக்கு கவர் பண்ணது பார்த்தீங்கன்னா 5 இடம் தான் கவர் பண்ணார். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அதுவே ரொம்ப டயர்டாயிடுச்சு. இந்த இடம் எங்கே நாங்கள் உட்காந்து சாப்பிட்றோம்னா அந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் க்ரீன் ஹில்ஸ் ஹோட்டல்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வியூ சூப்பராக தெரியுதுங்க. அங்கே சட்னி, சாம்பார், தோசை, பூரி, இட்லி வந்து கொஞ்சம் நேரம் தான் இருக்கும் போல். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் ரேட்டு கூட. ஒரு தோசையோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 60 ரூபா போடுறாங்க. சட்னி சாம்பார்லாம் குவான்டிட்டி கம்மியாக தான் கொடுக்குறாங்க. ஸோ இங்கேருந்து பாருங்களேன், அப்பப்பா அந்த 7th heaven அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த இது வந்து Valparai க்கு தாங்க சேரும். அந்த அளவுக்கு கண்ணில் அழகு அழகை கொட்டி கொட்டி கொடுக்குது. இங்கே வந்து வாட்டர் ஃபால்ஸ் தாங்க அதிகமாக இருக்குது, நீர்வீழ்ச்சி அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி டீ எஸ்டேட்டோட அழகு, இயற்கையோட அழகு அதிகமாக இருக்குங்க. ஸோ இதை நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் டேரெக்டாக இப்போ எங்கே போக போகிறோம்னா, எங்களுக்கு வந்து ஒவ்வொரு இடத்தையும் சுற்றி காமிக்க போகிறாரு. ஒரு சோலையார் அணை, அந்த சோலையார் அணையை பார்க்க போகிறோம். அப்புறம் 2-3 ஃபால்ஸ் காமிக்க போகிறாங்க. இங்கே ரொம்பவே அன்பான தொல்லைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அட்டை எல்லா இடத்துலையும் இருக்குங்க. அந்த அட்டை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரி புழு மாதிரி இருக்குது. மீன்ஸ் வந்து இந்த காலிஃப்ளவரில் இருக்கும் பாருங்க, இந்த ரயில் பூச்சி மாதிரி இருக்குது அந்த அட்டை. அந்த அட்டை போய் கடிக்கிறதே தெரியல. ஆனால் அட்டை கடிச்சதுக்கப்புறம் பிளட்டு வருது. அந்த பிளட்டில் தான் தெரியுது. என் வீட்டுக்காரர் கடிச்சிருச்சு. அதனால நான் பார்த்ததுனால சொல்கிறேன். அவர் சொன்னால் எனக்கு கடிச்சதெல்லாம் தெரியல. என்னடா காலில் கொஞ்ச நேரம் பிளட்டு வந்தோடனே சுருன்னு இழுக்குதுன்னு பார்த்தா அட்டை. அவர் என்ன சொன்னா நசுக்கி அதை கொன்னுட்டாரு. காலையே நசுங்கிருச்சு அதாவே நடக்கிறதுல. ஆனால் வந்து அவருக்கு கடிச்சிருக்கு. பிளட்டு ரொம்ப நேரமாக வந்துகிட்டே இருந்துச்சு. இந்த டீ எஸ்டேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு உடம்பு ஃபுல்லாமே வந்து அட்டைப்பூச்சி கடிக்குமாங்க. அதையும் தாண்டி அவங்க அவ்வளோ இந்த மழை விடிய விடிய மழை, அதாவது ஒரு 10 நிமிஷம் பெய்யுது, அடுத்த ஒரு 10 நிமிஷம் கேப் விடுது, அடுத்த 10 நிமிஷம் பெய்யுது, அடுத்த சாரல் தான். ஆனால் போகிற இடம் ஃபுல்லாமே இது சொல்லிக்கிறேன், இது வந்து கூழாங்கல் ரிவர், கூழாங்கல் ஆறு. இந்த ஆற்றுல காலை வச்சோம்னா ஒரு 1000 ஐஸ் கட்டியை கொட்டினா எப்படி இருக்கும், அந்த ஃபீல் தாங்க எங்களுக்கு இருந்துச்சு. சில்லுன்னு இருந்துச்சு, ஏரியாவே சில்லுன்னு இருக்குது. நீங்கள் இப்போ போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட் என்ஜாய் பண்ணலாம், இந்த ரெயின் என்ஜாய் பண்ணலாம். குழந்தைங்களாம் கூப்பிட்டு போனால் அவங்களுக்குலாம் ஒன்றுமே செய்யலை, ஆப்டாச்சு. ப்ளஸ் வந்து என்னென்னா சொட்டரை எடுத்துகிட்டு போயிடணும், கொடை எடுத்துகிட்டு போயிடணும், கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி ஜர்க்கின் எடுத்துகிட்டு போயிடணும் நீங்கள். ஏன்னா வந்து குளிர காட்டில் மழை பெய்யுது, நனையக்கூடாமல் இருக்கணும்ல, நனையாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அந்த மாதிரி செய்யலாம். நாங்கள் ரெயின் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு நாங்கள் பார்த்துட்டோம், கூகுளில் பார்த்தனால கொடை எடுத்துகிட்டு போயிருந்தோம். நாங்கள் கொடையை எடுத்துகிட்டு போயிருந்தோம், ரெயின் கோட் போட்டிருந்தோம், குழந்தைங்களுக்கு ஜர்க்கின்னு எல்லாமே நாங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தனால சேஃபாக போயிட்டோம். மழை பெய்கிறப்ப கொஞ்சம் நேரம் காரில் வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மழை விடவும் நாங்கள் இறங்கி எல்லா ஸ்பாட்டுக்கு பார்த்துட்டோம். கொடை இருந்தனால நல்லா போயிட்டோம். ஆனால் அட்டைப்பூச்சி நிறைய தொல்லை இருக்குது. அவங்களே சொல்லிட்டாங்க, சில இடங்கள் போகும் பேண்ட்டை தூக்கி மேலே ஏற்றிக்கோங்க, குழந்தைங்கள்லாம் கையில் தூக்கிக்கோங்க, தண்ணிக்குள்ளே கிடக்கு, மண்ணில் கிடக்கு, செடியில் கிடக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் பார்த்துட்டு போயிட்டோங்க. ஆனால் ஃபுல்லாமே வந்து மிஸ்ட் இறங்கியிருக்கு. வீடியோவில் ஃபுல்லாமே அந்த இயற்கையோட அழகு கரெக்டாக கவர் ஆகலை. மிஸ்ட் இறங்குன மாதிரியே ஒரு மாதிரி பிளெண்டராகவே நல்லா தெரிஞ்சுங்க. ஆனால் அவ்வளோ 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 சூப்பரான ஏரியாங்க. நீங்கள் பட்ஜெட்டில் நிறைய பேர் வீடியோ போடுறாங்க, 3000க்குள்ளே நீங்கள் வந்து சாப்பாடு அக்கமடேஷன் பார்த்துக்கலாம், ஒரு 5000 இல்லைன்னா சாரி 8000 இருந்தால் மூணார் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. ஆனால் அதை யாரும் நம்பி போகாதீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ். அந்த அளவுக்கு நீங்கள் இந்த கண்டிப்பாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே Valparai வராது. Valparai பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Valparai ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் 3 அடல்ட்டு 2 கிட்ஸ் போனோம். எங்களுக்கு பொள்ளாச்சியிலேருந்து Valparai மேலே ஏறுறதுக்கு கேபு தான் புக் பண்ணோம். ரெட் டாக்ஸி புக் பண்ணோம். அங்கே போய் ரெட் டாக்ஸி புக் பண்ணதுக்கு வந்து 1900 காமிச்சிச்சு ஆப்பில். ஆனால் அங்கே போய் நிப்பாட்டுறப்ப 2300 சம்திங் வந்துருச்சு. அப்புறம் ரூம் ரெண்ட் வந்து 4000 ரூபாய். அது வந்து 11 மணிக்கு நாங்கள் மார்னிங் செக்இன் பண்ணோம். செக் அவுட்டு 11 மணிக்கு பண்ணோம். நாங்கள் முன்னாடியே பண்ணிட்டோம். பண்ணி கிளம்பிட்டோம். டீ காஃபிலேருந்து எல்லாமே எக்ஸ்பென்சிவ் தாங்க. அங்கே சாப்பாடெலாம் எக்ஸ்பென்சிவ் தான். இப்போ பயங்கரமாக நிறைய பசங்க வந்து பைக்கில் வர்றாங்க. ஸோ அவங்க சேஃப் அண்ட் செக்யூராக போகணும். ஏன்னா அவங்க எப்படி ஓட்டுறாங்கன்னா, அந்த கொண்டை ஊசி வளைவில் அவங்க பாட்டுக்கு ஓட்டிட்டு ஓட்டிட்டு போகிறாங்க. முன்னாடி கார் வருது. அதிகமாக அங்கே காணப்படக்கூடிய வெஹிக்கிள் பார்த்திங்கன்னா கார் நிறைய வருது, பைக்கு வருது, ப்ளஸ் வந்து வேன் வருது. டூரிஸ்ட் வேன் வந்து சாட்டர்டே சண்டே அதிகமாக வருமா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கவர்மெண்ட் பஸ் அவ்வளோதான். வேறு ரொம்ப டூரிஸ்ட் பஸ்லாம் ரொம்ப கம்மி தான். வேனு தான் அதிகமாக வருது. அப்போ இந்த வேனும் பஸ்ஸு வர்றப்ப நீங்கள் பைக்கில் போகிறேன்னு வளைவில் போய் விழுந்து அடிபட்டுறாமல் கேர்ஃபுல்லாக போகணும். முதல்ல உங்களோட சேஃப்டி தான் முக்கியம். ஹில்ஸ் எல்லாருமே ஓட்ட முடியாது. கிட்டத்தட்ட 40 கொண்டை ஊசி வளைவு இருக்குங்க. நீங்கள் ஹில்ஸ் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிரைவரும் சரி, பைக்கில் போகிறவங்க கோ டிரைவரும் சரி, ரெண்டு பேருமே ஹெல்மெட் மாற்றிட்டு ஃபுல்லாக வந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஒரு ஜர்க்கின் அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது. அதை வாங்கி அந்த ஷூட்டை நீங்கள் போட்டுட்டு நீங்கள் ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக ட்ராவல் பண்ணுங்கள். ஏன்னா அந்த கொண்டை ஊசி வளைவு வந்து ரொம்ப இருக்கிறது வந்து 1லேருந்து 25 வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கப்புறம்லேருந்து ரொம்ப இல்லை. அந்த அதை வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக மூவ் பண்ணி போகணும். அந்த மாதிரி பிளான் பண்ணிவிட்டு போங்க. வெஹிக்கிளில் போகிறவங்களுக்கு திரும்பி திரும்பி சொல்கிறேன், நீங்கள் சேஃப்டியை தான் பார்க்கணும். நிறைய கார் வருது. கண்டிப்பாக ஹில்ஸ் ஓட்ட தெரிஞ்சவங்களாக இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்ம கரெக்டாக ஓட்டிகிட்டு போக முடியும். சும்மா வந்து நான் Valparai போகிறேன் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே ரிஸ்க்காக இருக்கும். நாங்கள் காலையில் வந்து ஒரு 11 o'clock cab எடுத்தோம். எங்களை வந்து ஒரு 4 o'clock 5 o'clock வரைக்கும் எங்களுக்கு ஒரு 3 நான் 3 to 4 place காமிச்சாங்க. ஆனால் வந்து மழை பெஞ்சனால அங்கங்கே டைம் ஆயிடுச்சு. அவர் வந்து ஒரு 6 பிளேஸ் கவர் பண்ணுறேன்னு சொன்னார். ஆனால் போக முடியல. டிராஃபிக்கும் லைட்டாக இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து காமிக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பிந்துராங்கு. இது வந்து மஞ்சப்பூ. இது எப்படின்னா நம்ம ஊர்கள்லாம் வந்து மரம் மாதிரி இருக்கும், மீன்ஸ் செடி மாதிரி இருக்கும். இங்கே வந்து என்ன கொடி மாதிரி இருக்குது. இதுதான் ஒரிஜினல் பிந்துராங்கு. நம்ம ஊர்லலாம் இருக்கிறது வந்து ஒட்டு தாங்க. அது வந்து இப்போ ரோஜா பூ மாதிரி மல்லிகைப்பூ மாதிரி செடி மாதிரி தான் இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் அங்கே போனால பூவும் இலையை பார்த்து கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ பிந்துராங்க அங்கே அதை எடுத்துகிட்டு வரணும்னு எனக்கு ஆசை. ஆனால் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவே அதிகமாக இருக்கிறது அட்டைப்புழு. நிறையா இருக்குது அட்டைப்புழு. எல்லா இடங்களையும் அட்டைப்புழு இருக்குது. இதில் என்ன செய்கிறாங்க, சில பேருக்கு வந்து இந்த டீ எஸ்டேட்டுக்குள்ளே போய் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஆசையாக இருக்கும். அது போயிட்டு வந்தவங்க எல்லாருமே வந்து பேண்ட்டை தூக்கி பார்க்குறாங்க, ட்ரெஸ்ஸை தூக்கி பார்க்க. ஏன்னா அந்த அளவுக்கு அட்டைப்புழு கடிச்சிருது. ஸோ அதனால் நாங்கள் அந்த மாதிரி அங்கெல்லாம் போய் ஃபோட்டோ எடுக்கலை. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சுற்றி இடத்துல வந்து நீர்வீழ்ச்சி ஓடி வந்துகிட்டே இருக்குங்க.
முக்கியமான விஷயமே இதாங்க. இதை உங்கள்கிட்ட சொல்லலை, ஆனால் நான் திருப்பி வீடியோவில் சொல்லிக்கிறேன். உள்ளே நீங்கள் என்ட்ரன்ஸ் போகும்போதே என்ன நடக்குதுன்னா வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் வந்து நம்ம வந்து கேபில் இருக்க எல்லாருமே வேன்லேயோ பஸ்ஸுலேயோ எத்தனை மெம்பர் இருந்தாலும் அத்தனை மெம்பருக்கு பெர் ஹெட்டுக்கு 50 ரூபா கீழே வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. 50 to 60 ரூபா பண்ணுறாங்க. ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா கம்பல்சரி எல்லாருமே கட்டிட்டு போகணுமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டே போங்க, ஃபுல்லாமே ஃபால்ஸ் தான். தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்குது. இந்த ஊருக்கு தண்ணிக்கு பஞ்சம் இல்லை, கிளைமேட்டுக்கு பஞ்சம் இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி எங்கே இன்னொரு இடத்துல ஃபால்ஸ்னால் மேலே ஒரு ஃபால்ஸுக்கு போனோம். அந்த ஃபால்ஸ்லையும் வந்து பெர் ஹெட்டுக்கு 30 ரூபா வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. இது வந்து ஃபாரஸ்ட்டில் செய்கிறாங்க. இது வந்து நாங்கள் கேட்டோம், இப்போ காரில் இருக்கவங்களுக்கு மட்டும், அடல்ட்டுக்கு மட்டும் தான், கிட்ஸுக்கு கிடையாது. இப்போ நீங்கள் வேனில் வந்து ஒரு 50 பேர் போகிறீங்க, இல்லை 40 பேர் போகிறீங்க, அடல்ட்டில் ஒரு 20 பேர் இருந்தீங்கன்னா 20 பேர் கம்பல்சரி அவங்க வந்து காசு வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. இந்த இது. அதுக்கப்புறம் அந்த ஊரோட மக்களோட ஒரு சிறப்பு சொல்லலாம். நாங்கள் கீழே வந்து எங்களுக்கு பஸ்ஸில் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பிடிக்கல. அவங்க வந்து அடித்து பிடிச்சி மனசாட்சியே இல்லாமல் அமிக்க அவங்க தான் ஃபஸ்ட்டு வந்து ஏறணும், யாருக்குமே வந்து வழிவிடக்கூடாது அந்த மாதிரி கேட்டகரியாக இருந்தாங்க. ஆனால் அவங்க பேசும் விதம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, என்னங்க சாமி, சொல்லுங்க சாமி, என்ன வேணும் சாமி, வாங்க சாமி, எங்கள் யாரோ தெரியல அவங்க, வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க, அந்த டேமுக்கு போகிற வழியில தான் எங்கள் வீட்டில் இருக்குது, நாங்கள் சமைச்சு வைக்கிறோம், அந்த மாதிரி நல்லா அன்போட கேரிங்கோட நல்லா பேசுனாங்க. ஆண்களாக இருந்தனா சொல்லுங்கள் சரிங்க, சொல்லுங்கள் சார், சரிங்க சரிங்க சரிங்க, அப்படி பணிவாக தன்மையாக, அந்த கர்வம் இல்லை, ஆணவம் இல்லை, அப்படி எதுவுமே இல்லைங்க அந்த மொழியில். அவங்களோட கேரக்டரில் அவ்வளோ சூப்பராக இருக்காங்க. இப்போ ரோட்டில் போயிட்டு இருக்காங்க, சார் இந்த வழி எங்கே இருக்குன்னு சொல்லுங்கன்னா சில பேர் வந்து கண்டுக்காமல் போயிடுவாங்க, சில பேர் நின்று சொல்லிட்டு போயிடுவாங்க, சில பேர் அவங்க நின்று இப்படி போங்க அப்படி போங்க, ஒரு 10 நிமிஷம் நம்மளுக்காக இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் நம்மளுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த ஊர் மக்களோட குணங்கள் அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்புறம் நீங்கள் வந்து சோலையார் டேமுக்கு போகிற வழியில் சாப்பாடு மத்தியான லஞ்சு நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எங்கே போகணுன்னா சோலையார் டேமுக்கு கீழே போயிடணும். கீழே போனால் ஒரு நல்ல ஹோட்டல் இருக்குது, கேரளாக்காரங்க ஹோட்டல் தான். சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருக்குமா. மீன் சாப்பாடு இருக்கும், சிக்கன் சாப்பாடு இருக்கும், மந்தி சாப்பாடு இருக்கும், எல்லாமே இருக்கும். அந்த சாப்பாடு எல்லாமே சாப்பிட்லாம். நாங்கள் போன டைமில் வந்து எங்களுக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு சோலையார் டேமுக்கு முன்னாடி போனோம். அந்த வியூவில் வரும். அந்த அந்த ஹோட்டலை பற்றி நான் இன்னும் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்க பாதையில் போவோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன ரோடு தான். இதில் முன்னாடி கார் போகுது, பைக் வருது, பஸ்ஸு வருது. பஸ்ஸுனால் வேனு ரொம்ப அதிகமாக பார்த்தது மினி பஸ்ஸு வேன் தான். ரொம்ப பெரிய பெரிய டூரிஸ்ட்டு பஸ்லாம் கண்டிப்பாக இதில் போகவே முடியாது. ரொம்பவே குறுகலான ரோடு. அதுவும் இல்லாமல் ரோடு நல்லா நீட்டாக, மேடு பள்ளங்கள் சின்ன சின்ன இடங்கள்ல தான் இருந்துச்சு. இவ்வளோ தண்ணி ஓடுற இடத்துல நல்லா ரோடை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் நம்மள்கிட்ட வந்து வரி வாங்குறாங்க. சொல்கிறேன்ல, என்ட்ரன்ஸ் டிக்கெட்டில் பெர் ஹெட்டுக்கு என் வீட்டுக்கார் போய் கட்டிட்டு கட்டிட்டு ஓடியாந்தார்.
சரிங்களா? இப்போ இந்த மாதிரி பஸ்ஸு தான், மினி பஸ் தான் வருதுங்க. நிறைய கார் வருது. டூரிஸ்ட் பிளேஸில் குழந்தைங்கள்லாம் கூட்டு வராங்க. ஸோ நல்லா சேஃபாக குழந்தைங்கள கூட்டு வரீங்க அப்படின்னா நல்லா சேஃபாக ஜர்க்கின், குல்லா, கொடை கண்டிப்பாக வச்சுக்கணும். இப்போ வரைக்கும் ஒரு 2 months வரைக்கும் இருக்குமா. அதே மாதிரி இன்னொன்று, நீங்கள் வீடியோ எடுக்க போகிறீங்க, டீ எஸ்டேட்டுக்குள்ளே ஃபோட்டோ எடுக்க போகிறீங்கன்னா நிறைய இடத்துல நாங்கள் வந்து மான் பார்த்தோம். மான் எங்கன்னா கொஞ்சம் சிட்டி, ஒரு 10 நிமிஷம் நடந்து வந்தால் சிட்டி வருது, கடையாக வருது. அந்த இடத்துலேயே மான் பார்த்தோம், எங்களால் கேப்சர் பண்ண முடியல. மான் வருது, குரங்குகள், நிறைய வகையான இன குரங்குகள் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் யானை வருது. அதனால் நீங்கள் வந்து வீடியோ எடுக்க போகிறேன், ரீல்ஸ் எடுக்க போகிறோன்ற மோகத்தில் போய் மாட்டிக்கிறாதீங்க. நீங்கள் ஆள் இருக்கிற பக்கமாக இருக்கிற இடத்துல போய் நீங்கள் வந்து வீடியோ எடுக்கணும். ஸோ அந்த டிரைவர் சொன்னார், நிறையா சொன்னார். ஒரு கரடி வந்து ரீசெண்டாக ஒரு பையன் அங்கே வேலை பார்த்துட்டு இருந்த பையனை பிடிச்சிட்டு போயிடுச்சு எஸ்டேட்டுக்குள்ளே அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக போங்க. இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா ஒரு கிலோமீட்டர் தூரம் வந்து இருக்கக்கூடிய ஒரு ஃபால்ஸ்க்கு போகிறோங்க. இந்த ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. என் வீட்டுக்காரர் வந்து சொல்கிறாங்க, இங்கே போய் என்ன இருக்குது, என்ன ஃபால்ஸுன்னு சொல்லுன்னு சொல்கிறாங்க. நான் வந்து சொல்கிறேன், இது என்ன ஃபால்ஸுன்னே தெரியல, பேர் தெரியல, எப்படியோ இருக்கட்டும், ஃபால்ஸ் ஆனால் சூப்பராக இருக்குது. இந்த இதுலேருந்து நாங்கள் 1 கிலோமீட்டர் தூரம் நடக்கணுங்க. நடந்து போய் இங்கே வந்து ரொம்ப அட்டைப்பூச்சி அதிகமாக இருந்துச்சு. அதனால சொல்லிட்டாங்க, பேண்ட்டெல்லாம் மேலே ஏற்றிருங்க, குழந்தைங்களுக்கு பேண்ட்டெல்லாம் வந்து மேலே ஏற்றி விட்டு நடந்து போங்க, குழந்தைங்க கையில் தூக்கிக்கோங்க. நாங்கள் கண்டிப்பாக கொடை ஒரு கையிலையும் குழந்தைய பாப்பாவை பிடிச்சிக்கிட்டு ஹேண்ட்பேக்கை போட்டு நாங்கள் போயிட்டோம். வாட்டர் ஃபால்ஸு அவ்வளோ சூப்பர். இங்கே வந்து நீங்கள் வந்து ட்ரெக்கிங்கு இதுக்கெல்லாம் வேலையே இல்லை, ஃபன்னுக்கெல்லாம் வேலையே இல்லை. இங்கே வந்து இயற்கையோட அழகை பார்க்கலாம். Valparai வந்தால் இயற்கையோட அழகை நல்லா பார்க்கலாம், நீங்கள் ரசிக்கலாம். அந்த அளவுக்கு இயற்கையோட அழகு சூப்பராக இருக்குங்க, செமையாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து பாருங்களேன், எங்களோட காஸ்டியூம் இதுதான். ஏன்னா இந்த பனி வந்து ஒன்றும் செய்யலை, ஒரு தும்மலோ சளியோ எதுவுமே செய்யலை. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் லைட்டாக தும்மலாச்சு. இது சொல்லணுங்க, இது வந்து இலையில உங்களுக்கு வந்து செஞ்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, சாஃப்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நானும் குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்டோம். நடக்க நடக்க பசியை எடுத்துகிட்டு தாங்க இருக்குது. நாங்கள் ஏதாவது அங்கே இருக்கிற கடையில் இருக்கக்கூடியதெல்லாம் சாப்பிட்டு நாங்கள் பாட்டுக்கு மூவ் பண்ணிட்டு போனோம். இங்கே போய் ஃபோட்டோ எடுக்க ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் 2 பேருமே ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் பாறை வழுக்குது, அதனால நாங்கள் பாப்பாவை மட்டும் கூட்டிக்கிட்டு பையனை அத்தைகிட்ட விட்டுட்டு நாங்கள் போய் ஃபோட்டோ எடுத்தோம். ஆனால் தப்பு, பாப்பா இல்லாமல் போய் எடுத்திருந்தோம்னா ஃபுல்லாக எடுத்துருந்துருக்கலாம் நாங்கள். ஆனால் பாப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டோம். அதனால் ஒரு இடத்துல மட்டும் நின்று ஃபோட்டோ கவர் பண்ணோம் நாங்கள். ஆனால் செமங்க, தண்ணி ஒரு 1000 ஐஸ் கட்டிக்குள்ளே நின்ற மாதிரி அவ்வளோ சில்னஸாக இருந்துச்சு. இதெல்லாம் குளிக்கணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக உடனே காய்ச்சல் வந்துடும், ஜன்னி வந்துடும். அந்த அளவுக்கு சில்னஸாக இருக்குது. 2 வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் சின்ன சின்ன ரீல்ஸு, கொடையை பிடிச்சி நடந்து வந்தது எல்லாமே எடுத்தோம். இந்த நடு பாதையில் தான் போனோம். தண்ணிக்குள்ளேயுமே அட்டைப்புழு இருக்குங்க. ஸோ அதை பார்த்து நேராக நாங்கள் சோலையார் டேம் போயிட்டோம். சோலையார் அணையில் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பயமாக இருந்துச்சு. அப்படி எட்டி பார்க்குறோம், அவ்வளோ தண்ணி அப்படி கிட்டங்க டம்முன்னு அடித்து போயிட்டே இருக்குங்க. ஸோ நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரூம் ரெண்ட்டு இந்த மாதிரி இருக்கும். சீசன் டைம் சொல்கிறேன், மற்ற டைமில் தெரில. நீங்கள் எப்படியுமே கூட தான் இருக்குது Valparai யில். ஃபுட்டாக இருந்தாலும் சரி, தங்குற ஹோட்டலாக இருந்தாலும் சரி, ட்ராவலாக இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு கூட தான் இருக்குது. நீங்கள் யூடியூப்பை பார்த்து பிளான் பண்ணிட்டு போகாதீங்க. அதனால தான் நான் அந்த வீடியோவாக போடணும்னு இது போட்டிருக்கேன். நிறைய ரீல்ஸும் போடுறேன். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். Valparai யை பற்றின ஒரு 5 வீடியோக்கு மேலே நான் போட போகிறேன். ஃபுல் விஷயங்களும் உங்களுக்கு கவர் பண்ணி சொல்ல போகிறேன். ஏன்னா டூரிஸ்ட் போகிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஃபேமிலியாக போகிறீங்க அப்படின்னா ஒன் டேயில் போயிட்டு திரும்பவே முடியாது. கண்டிப்பாக அங்கே ஸ்டே பண்ணிட்டு தான் வரணும். ஏன்னா உடம்பு அவ்வளோ டயர்ட் ஆயிடுது. குழந்தைங்கள உடனே கூட்டு வர முடியாதுன்றதுக்காக நாங்கள் தங்கிட்டு மறுநாள் பார்த்துட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு நாங்கள் ஏறி வந்துட்டோம். இப்போ பாருங்கள், இதுதான் வந்து காஃபி செடி. அந்த காஃபியில் இருக்கக்கூடிய சீடு. இது வந்து எப்படின்னா டீ எஸ்டேட் வந்து நிறையா இருக்குது, கிளை நிறையா. இது வந்து ஒரே ஒரு மரம் மட்டும்தான். மரத்தில் இலை நிறையா வருது, அதில் அந்த கொட்டை இருக்குது. கிட்டத்தட்ட இதோட சாகுபடி பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் அது வந்து சாகுபடி ஆகுமா, மீன்ஸ் கனி தருமா. ஸோ அதனால் என்ன செஞ்சுட்டாங்க, வெளியில் வந்து காட்டு மாடுகளோட தொல்லை இருக்குமா, யானையோட தொல்லை இருக்குமா, அதோட டூரிஸ்ட் போகிறவங்களே பறிச்சிருவாங்கல்ல, அதுக்காக என்ன செஞ்சுருக்காங்க, இரும்பு கம்பில் உங்களுக்கு வேலி அடிச்சிருக்காங்க, இரும்பு ஷாக்கு மாதிரி. நைட் ஆனால் பவர் கொடுப்பாங்களாம், நைட்டு மட்டும் பவர் கொடுப்பாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருவாங்களாம், அதை யாரும் தொடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு. அதனால் டூரிஸ்ட் போகிறவங்க நீங்கள் ஆர்வக்கோளாறாக போய் போய் அதை தொட்டுறாதீங்க ப்ளீஸ், அதையும் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கேதர் பண்ணிட்டு வந்தேன். எனக்கு நிறைய ட்ரிப்பு போயிருக்கேன். இருந்தாலும் இந்த ட்ரிப்பில் எனக்கு என்னென்ன விஷயம் நான் கேதர் பண்ணேன், ஏன்னா ஃபேமிலி உமன் நான் கேதர் பண்ணதை நிறைய பேத்துக்கு சொன்னால் தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து மெடிசன்ஸ் நிறையா கொண்டு போய்க்கோங்க. குழந்தைங்க திடீர்னு சளி பிடிக்கலாம், கிளைமேட்டுக்கு அந்த சாப்பாடு சேராமல் வாமிட் வரலாம். அதனால் குழந்தைங்களுக்கு என்ன ப்ரிகாப்ஷன் வேணும், நம்மளுக்கு என்ன டேப்லெட்ஸ் வேணும் அப்படின்றத நீங்கள் இது பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பாடி பெயின் இருக்குது, குழந்தைங்களுக்கு காஃப் சிரப் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருங்க பக்காவாக. எடுத்துகிட்டு போயிட்டு பிளான் பண்ணி என்னென்னா, நம்ம கையில் கொஞ்சமாக ட்ரெஸ் இருந்தால் போதும், ரொம்ப ட்ரெஸ்லாம் வேணாம். அங்கெல்லாம் வந்து வேர்க்கெல்லாம் எதுவுமே செய்யலை. நாங்கள் நிறைய லக்கேஜ் தூக்கிட்டு போயிட்டோம், அதெல்லாம் வேஸ்ட்டு. 1 or 2 dress மட்டும் எடுத்துக்கிட்டு நீட்டாக டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து போயிட்டே இருந்தால் நிறைய ஒரு நாளைக்கு ஒரு 5 பிளேஸ் வந்து கவர் பண்ணிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து இது வந்து ஒரு பெரிய சோலையார் டேமில் வரக்கூடிய தண்ணி. இது வந்து எத்தனையோ ஆசியாலே இது 4வது இடம் சொல்கிறாங்க. 4வது இடமோ 3வது இடமோ சொன்னாங்க அந்த டிரைவர் அண்ணா. இது அந்த அளவுக்கு பெரிய ஏரிங்க. அது எப்படின்னா எஸ்டேட்டுக்கு அங்கிட்டும் ஏரி இருக்குது. அதனால் நீங்கள் வந்து என்ன செய்றீங்கன்னா, இந்த டேம் வந்து அந்த இதுக்குள்ளே தண்ணி சுற்றியில் இருக்குது, எஸ்டேட் நடுவில் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த டேம் அதிகமாக நிரம்பிருச்சுன்னா அது ஃபுல்லாமே அழிஞ்சிரும். அதுக்குள்ளே வீடு இருக்குங்க. ஆனால் அவ்வளோ ரிஸ்க்லேயும் மக்கள் வாழ்கிறாங்க. ரிசார்ட் இருக்குது. அந்த இடத்துலேருந்து ஸ்டே பண்ணி பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு ப்ளசண்ட்டாக இருக்கும், மைண்டுக்கு நல்லா ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஸோ Valparai வந்தீங்கன்னா ரிலாக்ஸேஷனுக்கு பஞ்சமே இல்லைங்க. மைண்டை புது இடத்துக்கு கொண்டு போயிட்டு வருது. நீங்கள் ஒர்க் ப்ரெஷராக இருக்கலாம், இல்லை ஒர்க்கில் ரொம்ப பிஸியாக இருக்கலாம்.
அந்த நீங்கள் Valparai ஒரு டைம் போங்களேன், நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் போனாலும் Valparai அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ நாங்கள் இதுலேருந்து இது எவ்வளவோ கிலோமீட்டர் தூரத்துலேருந்து இது வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அதுலேருந்து நாங்கள் டேரெக்டாக வந்து சோலையார் டேம் போகிறோம். சோலையார் டேமில் என்ன இருக்குன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய டேம் இருக்குது. ப்ளஸ் வந்து சாப்பாடு அங்கே சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அதே வந்து டைமிங் தான் கொஞ்சம் ஒரு 3 o'clock மத்தியானத்துக்கு மேலே 4 மணிக்கு மேலே போனால் சாப்பாடு இல்லைன்றாங்க. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சோலையார் டேமில் போய் சாப்பிட்ணும். மீன் சாப்பாடெலாம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் வந்து டைமிங்குள்ளே போய்க்கோங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஃபைனலாக நம்ம சோலையார் டேமுக்கு வந்தாச்சுங்க. ஸோ இங்கே வந்து என்ன இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். சாப்பாடு இருக்குது. இந்த சாப்பாடு சாப்பிட்ற ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு வியூ இருக்குங்க. எங்கன்னா அந்த நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே அந்த தண்ணி போகிறத வந்து பார்க்கலாம். இது என் வீட்டுக்காரர் சொன்னார், நான் எங்கே பார்த்தேன்னா சிம்லாவில் பார்த்தேன். மீன்ஸ் நான் வந்து மணாலி போகிற இடத்துல இந்த இடத்த நான் பார்த்தேன். இப்படி சாப்பிட்டுக்கிட்டே நம்ம வந்து தண்ணி போகிறத பார்க்கலாம் அப்படின்னாங்க. ஆனால் நம்ம இங்கே வந்து Valparai யிலே அந்த மாதிரி நம்மளுக்கு இருக்க வியூ இருக்குது. ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டே நீங்கள் அங்கே பார்த்துட்டே அந்த லாஸ்ட் டேபிள் பிடிச்சிட்டிங்கன்னா பார்க்கலாம். இது வந்து பெரிய அரிசி தான், ஆனால் வந்து அது நல்லா வேக வச்சுருந்தாங்க. மீன் இருந்துச்சு. மீன் வந்து கம்மா மீன் தான், ரொம்ப முள் அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு பார்த்துட்டு கொடுங்க. அது பெரிய அரிசி நல்லா வேக வச்சோன்னா நல்லா வந்து சீக்கிரம் சாப்பிட்டோம். செரிமானமும் ஆச்சு சீக்கிரம். உங்களுக்கு நிறைய பேர் வந்து வாமிட் பண்ணாங்க. நாங்கள் ட்ராவலில் இறங்குற இடத்துல நிறைய பேர் வாமிட் பண்ணாங்க. ஃபுட்டை வந்து இந்த புரோட்டா, இந்த ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் வந்து கம்மி பண்ணிடுங்க. நீங்கள் ஹில்ஸ் வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு செமிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய இட்லி, தோசை, ரைஸு, இந்த மாதிரி மீன் குழம்பு, சாம்பார் சாதம் இந்த மாதிரியே சாப்பிடுங்க. அப்போ தான் சீக்கிரம் செரிமானம் ஆகும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குழியாக இருந்துச்சுங்க. தண்ணி அப்படி ஓடுதுங்க, சவுண்டுக்கு பஞ்சமே இல்லை. இந்த டேம் நிறைஞ்சிருச்சுன்னா இந்த தண்ணி எங்கே போகும்னா கீழே ஆழியார் டேம் இருக்கான். கீழே நம்ம பொள்ளாச்சியிலேருந்து கொஞ்சம் தூரம் வந்தோடனே Valparai ஏறுற என்ட்ரன்ஸில் ஆழியார் டேம் இருக்குது. அங்கே போகுமா அந்த தண்ணி ஃபைனலாக எல்லாமே. சரிங்க, சோலையார் அணை பூங்கா பார்த்தாச்சு. மேக்ஸிமம் Valparai நிறையா பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் கிளம்ப போகிற டைம். நாங்கள் கிளம்பி என் பையனை வச்சு ஒரு ரீல்ஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்பி வரும்போது பஸ் எங்களுக்கு அந்த சோலையார் அணையிலே கிடச்சிருச்சு. அது வரைக்கும் பஸ்ஸு போகுதுங்க. அங்கேருந்து நான் கிளம்பி அப்படியே வந்து நாங்கள் பொள்ளாச்சி வந்து மதுரைக்கு வந்துட்டோம்.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யூடியூப்பை ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் இருக்கும் அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். இதை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு.